காலை வணக்கம் நண்பர்களே. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது அது இது இது சீசன் த்ரீ எபிசோடு நைன்டீனு. இதில் மூணு பேர் பிரீதா ரெட்டி, சங்கீதா, ஷல்மா அருண் சொல்லிட்டு மூணு பேர் வந்தாங்க. இவங்க வந்து என்ன சிறகடிக்க ஆசை சீரியலில் இருக்கிற இவங்க தான். ஃபஸ்ட்டு வந்து ரவுண்ட் என்னென்னா குரூப்பில் டூப்பு தெரியும். அந்த மூணு பேர்த்து ஆப்ஷனில் என்ன சூஸ் பண்ணோம் அப்படிங்கிறது. ஏபிசியில் எது சூஸ் பண்ணால் யார் யார் எவ்வளோ இது தௌசண்ட் பாயிண்ட் ஸ்டார்டிங்கு, அதுலேருந்து யார் யார் கரெக்டாக சூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறது தான் இது. இது இதில் சல்மா அருண் தான் சின்னு சொல்லி கரெக்டான ஆப்ஷன் சொன்னாங்க. அதுக்கடுத்தது சங்கீதா வந்து ஏ சொல்லி மறுபடியும் சி சொன்னாங்க. ஏன்னா அப்புறம் பெல் அந்த பெல் முன்னாடி அடிக்கணும் அப்படிங்கிறதுனால. அதுக்கடுத்தது அவங்க வந்து ஃபுல்லாகவே தப்பாக சொல்லிட்டாங்க. அதனால லீடிங் பாயிண்ட் வந்து சல்மா அருண் தான் தௌசண்ட் பாயிண்ட்ஸ், அவங்க எயிட் ஹண்ட்ரடு, அவங்க செவன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் இருந்தாங்க. அதுக்கடுத்து மாற்றி யோசி இது விளையாண்டாங்க. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாக இது பண்ணது பார்த்திங்கன்னா இவங்க தான், சங்கீதா தான். சங்கீதா சூப்பராக இது பண்ணாங்க. அதே நைன் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸில் இருந்தாங்க. ரெண்டாவது பார்த்தீங்கன்னா இது பிரீதா ரெட்டி வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இது பண்ணதில் தௌ ஹண்ட்ரட் பாயிண்ட் குறைஞ்சி செவன் ஹண்ட்ரட் செவன் ஹண்ட்ரட்லேருந்து சிக்ஸ் ஹண்ட்ரடுக்கு வந்தாங்க. அப்புறம் இவங்க வந்து பார்த்தீங்கன்னா இவங்க சூப்பராகவும் ஃபன்னல் கண்டும் நல்லாவும் பேசினாங்க. ஆனாலும் ரொம்ப நேரம்லாம் தாக்கு பிடிக்கல, எடுத்த செகண்ட்லேயே போய் தப்பாக சொல்லி சல்மான் வந்துட்டாங்க. அதனால் இவங்களுக்கு இரநூறு பாயிண்ட் குறைச்சிட்டு எயிட் ஹண்ட்ரட் பாயிண்ட்ஸ் வந்தாங்க. ஃபன் எலகண்டாகவும் நல்லாவும் போகுது. அடுத்த ரவுண்டு பார்த்தீங்கன்னா சிரிச்சா போச்சுன்னு ரவுண்டு. இந்த ரவுண்டில் பார்த்தீங்கன்னா யாரும் ஃபஸ்ட்டு சிரிக்கக்கூடாது, அதுதான் டாஸ்க்கு. சல்மாருன் ஃபஸ்ட்டு எடுத்த உடனே சிரிச்சிட்டாங்க. அவங்க சிரித்த உடனே இவங்களுக்கு பாயிண்ட் வந்து ரொம்ப குறைஞ்சிருச்சு, ஐநூறு வந்துருச்சு. அதுக்கடுத்தது சங்கீதா சிரித்தாங்க, அவங்களுக்கு எழுநூறு பாயிண்ட்ஸு. அதுக்கடுத்து சிரித்தது பிரீதா ரெட்டிங்கிறது சிரித்தாங்க, அவங்களுக்கு நூறு பாயிண்ட் குறைஞ்சு ஐநூறு பாயிண்ட்ஸு. இதில் காமனாக இருந்து பார்த்து ஜெயிச்சது பார்த்தீங்கன்னா சங்கீதா தான். அதையும் கரெக்டாக இது பண்ணிட்டாங்க. சிங்கிங் த ரெயின்லேயும் அவங்க ஓவராலாக பாட்டும் கண்டுபிடிச்சி அதுலேயும் வின் பண்ணிட்டாங்க. பார்க்கறதுக்கு நல்லாவும் இருக்குது, ஃபன் எலகண்ட்டும் சூப்பராகவும் போயிட்டுருக்கு. நீங்கள் ஷோ நல்லா பார்த்து என்ஜாய் பண்ணுவீங்கன்னு நினைக்கிறேன். உங்கள் உதவி இல்லாமல் இன்றைக்கி நான் இல்லை நண்பர்களே. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கூட இருக்கிற பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்கள். Thank you, bye.